குத்துவரிசையில் உள்ள துக்கடா பாடத்தை பற்றி சென்ற சில வகுப்புக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். அதோடைய தொடர்ச்சி மீதும் இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது துக்கடா அப்படின்னாலே மிக விரைவாக எதிரியை தாக்கக்கூடிய முறைன்னு என் தந்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். இந்த பாடத்தை பற்றி ஏற்கனவே நாம் விட்டுருக்கோம். அந்த காணொலியுடைய தொடர்ச்சி, அதாவது இதில் வேறு எந்தெந்த வகையில் கட்டலாம், இதில் உள்ள நன்மை தீமை அப்படி என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம விளக்க போகிறோம். முன்னதாக நான் சொன்னதே துக்கடா செய்யும்போது பல ஆசிரியர்கள் கட்டு இங்கே வச்சுருப்பாங்க, இது வச்சுருந்தா இந்த இடத்துல கட்டு வராது அப்படின்றதெல்லாம் நான் விளக்கியிருப்பேன். மீண்டும் அதை ஒரு சில பாடங்கள் செய்து பார்த்துட்டு அடுத்த முறையில் இது எப்படியெல்லாம் கட்டலாம், இதில் கட்டும்போது என்னென்ன நன்மை தீமை வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது துக்கடான்ற ஒரே ஒரு பாடத்தை மட்டும்தான் நம்ம விளக்கிக்கின்னு இருக்கோம். துக்கடாவில் வரக்கூடிய ஒரே ஒரு இடியை மட்டும்தான். ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன், துக்கடாவில் ஏகப்பட்ட முறைகள் வரும். அதனால் ஒரு பாடத்தை மட்டுமே இப்போ நம்ம மீண்டும் மீண்டும் விளக்கிறோம். குத்துவோம், குத்துறாங்க, அப்படியே நம்ம உள்கட்டு போடுறோம். உள்கட்டு போட்டு இந்த இந்த அடி செய்கிறோம். இந்த அடி செய்யும்போது கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ விரைவாக அந்த கட்டு இல்லைன்னா எப்படி அடி எதிரிக்கு விழும் அப்படின்றத அந்த கட்டாளர் கட்டிடுவார். சப்போஸ் கட்டு இல்லாதவங்க நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் நம்ம முறையில் குத்து வரிசை என்றாலே நான் எதற்கு மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன்னா, என் தந்தையிடம் மட்டும்தான் இந்த மாதிரி நிற்கணும்னு ஒரு முறையை நான் பார்த்தேன். மற்ற நானும் ஒரு சில ஆசிரியர்கிட்ட போகிறேன், யாருக்கிட்ட அந்த மாதிரியான முறை கிடையாது. சரிதாங்களா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் யாருமே இந்த முறையில் செய்யலை, செய்யவும் தெரியல. அந்த அதை அதை அந்த நம்மளுடைய குத்து வரிசை இம்பார்ட்டண்டாக தெளிவுபடுத்த அந்த பாடம். ஆ குத்து ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு அப்படி கண்ணிமைக்க நேரத்தில் அப்படி ஊந்தணும். இந்த கட்டு இருந்தால் அது மட்டுமே இந்த பாடத்தை தப்பிக்க முடியும். இது எதிர்கிட்ட செய்யக்கூடிய மிக மிக விரைவான பாடம். மீண்டும் பாருங்க, நேரம் அடி எப்படி ஊதுன்னு பார்த்துங்க. இந்த வேகத்தில் செஞ்சால் இதை செய்ய போகிறோன்றதே அவருக்கு எதிரிக்கு தெரியாது. முதல்ல அதை புரிஞ்சுங்க. ஒரு சிலர் இந்த கட்டை வேறு விதமாக கட்டலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, எனக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள நன்மை தீமை என்ன நான் அடுத்த அடுத்த முறை போடுறேன். இப்போ இந்த கட்டை விட்டுடுங்க. ஒரு கையாலேயே ஒரே கையாலே இதை க தடுக்கிறது எப்படி அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் குத்துறேன் அந்த பாடத்தை, நானும் இதை தெரிஞ்சிருக்கேன், அதில் உள்ள நன்மை தீமை இப்போ இருக்கிறேன். இப்போ குத்துவோம், நான் குத்துறேன், இப்போ அடிக்கிறாங்க. இந்த இந்த கட்டை விட்டுடுங்க. இந்த கை இல்லைன்னு வச்சிங்களேன், ஒரே கையால் சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதுக்காக குத்துறோம். அது எப்படி இதை இப்படி பண்ணணும், இந்த ஒரே கையால் இப்படி இப்படி இழையணும், இந்த மாதிரி இழையணும்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேலே கீழே இப்படி போகணும். இந்த மாதிரி ஒரு பாடம் இருக்குது. இதில் ஒரு வீக்னஸ் என்னென்னா, நிதானமாக செய்வா, வேகமாக செய்வா. இப்படி பண்ணுறாங்க. இப்போ எவ்வளோ நெருங்கி நிற்கிற மாதிரி நான் போகும்போது எவ்வளோ கிட்ட போனேன், கிட்ட போனால் தான் அடிக்க முடியும். இப்போ இது கட்டுறதும் தெரியாது, அடிக்கிறது தெரியாது. இதை நான் அப்படி பண்ணும்போது சமநிலையில் நின்னேன்னா இதை பண்ணும்போது என்னை அடிச்சுட்டு தான் வரும். புரியுங்களா? லைட்டாக லைட்டாக இந்த முறை ஒன்று இப்படி வரணும். வரும்போது இதை இதை நான் ஒரு செகண்ட் பேலன்ஸ் பண்ணால், காலி பண்ணால் மட்டும்தான் இதை தப்பிக்கலாம். புரியுங்களா? காலி பண்ணாமல் இப்படியே நின்று இருந்தேன்னா இப்படியே வந்தால் என் கன்னத்தில் அடி ஊந்துட்டு தான் போகும். இந்த கட்டில் உள்ள டிராபேக் என்ன அப்படின்றத விளக்கத்துக்கு தான் இதை நான் சொல்கிறேன். மீண்டும் பாருங்கள். இப்போது இவர் அடிக்கணும்னு முடிவு பண்ணி நம்மளை நெருங்கிட்டார். நெருங்கும் போது இந்த அடி வந்து இங்கே கன்னத்தில் ஊந்தும். புரியுதுங்களா? அப்போ இந்த கட்டு எந்த வகையில் சாத்தியம் என்பதை இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு பாடத்திலையும் பல விஷயங்கள் நுணுக்கங்கள் அமை மறைஞ்சி கிடக்கு. துக்கடான்றது சாதாரண பாடம் இல்லை. எதிரி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி துக்கடா ஏகப்பட்டது. ஒரே பாடத்தை தான் நான் இவ்வளோ விளக்கம் கொடுக்குறேன். மீண்டும் செய்கிறேன். போடுறாரு, இப்போ உள்கட்டு போடுறாரு. அப்படி இப்போ இந்த அடியை நான் காலி பண்ணாலே ஊந்துரும். இப்போ நான் காலி பண்ணிட்டு இப்படி அழுத்தணும். இப்படியே நின்றுட்டிங்கன்னா கண்டிப்பாக அடி நம்ம மேலே தச்சிடும். சரிங்களா? இப்போது இது இதில் அடுத்த வகை அடுத்த வகையை சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம பாடத்தில் டப்புன்னு எதிரி கையை பிடிச்சிடுவாங்க. பிடிச்சிட்டு அடிக்கிற வகைனா இருக்குது. அப்படி பண்ணால் இந்த பாடம் பலிக்காது. புரியுதுங்களா? அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ என்னுடைய மாணவர் கிட்ட நான் செய்து காட்டுறேன். நீ குத்துப்பா குத்துறேன். இப்போ இப்படி பண்ணும்போது இந்த கையால் அழுத்தாது. இப்போ நான் அப்படி பண்ணுறேன். இதை காலி பண்ணிவிட்டு இவர் அழுத்துறாரு. சரிங்களா? இதே பாடம் தான் மீண்டும் குத்து அது அது. சரிங்களா? இப்போது இந்த மாதிரி செய்தால்தான், அப்படி காலி பண்ணாலே இந்த அடி கா போயிடும். அதுக்கு மேலே இதை அழுத்துறாரு. சரிங்களா? இந்த பாடத்தை வேறொரு முறையில் செய்தால் இது பலிக்குமா பலிக்காதா? சரிங்களா? இப்போது நம்ம விளையாட்டில் ஏகப்பட்ட நுணுக்கங்கள் இருக்குது. ஒரு ஸ்டெப்புக்கு முதல் நிலை, ரெண்டாவது நடுநிலை, அடுத்து அட்வான்ஸ் ஸ்டேஜ் அப்படின்னும். இப்போது அந்த கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ் தான் எப்பயுமே. இதை வந்து நான் முன்னாடி இருக்கக்கூடிய காணொலிகள், இதுக்கு முன்னாடி இருக்க கூட என்னோட பல முறையில் இந்த பாடத்தை செய்து செய்து நம்ம பழகிட்டோம்னா இது ஓடியாரும். என்னுடைய காணொலி முன்னாடியிலே நான் முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய காணொலி இது இருக்கும். நீங்கள் உன்னிப்பாக இப்போ வேணால் போய் கவனித்து பாருங்கள். குத்து மார்பு குத்துங்க, குத்துறாரு, கையை பிடிச்சிடும். இப்போ இப்போ என்ன பண்ணுவார்? இந்த கை இல்லைன்னா என்ன பண்ணுவார்? இதுதான் பாடம். இப்போ குத்துறதும் தெரியக்கூடாது, குத்துங்க, அது அது நட அப்படி ஊணும். இப்போ கையை பிடிச்சிட்டாருன்னா இப்போ இழுத்து இவர் போகிறதுக்குள்ள அந்த டைமிங் ஆளை ஓட ஓட ஓடக்கூடாது அப்படின்னு ஒரு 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 தட்டு. இது அந்த துக்கடாவில் இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு. குத்து வரிசையில் ஏகப்பட்ட ரகசியங்கள் அடங்கி பொதிந்து கிடக்குது. ஆனால் அதை நம்ம வெளி கொடுத்துட்டோம்னா அது சாதாரண புஷ்ஷுன்னு போயிடும். அதை தான் இன்றைக்கி பல ஆசிரியர்கள் அடிப்படை பாடங்களே தெரியாமல் யார் யார் எங்கெங்கே வீடியோ போடுறாங்கன்னு பார்த்து தெரிந்து கொண்டு அதை எடுத்து வைத்து கொண்டு நாங்களும் பெரிய ஜாம்பவான் என்பதை போல விளக்கி கொண்டு இருக்கிறாங்க. இந்த உண்மை நிலை புரிய வேண்டும். நம்முடைய நம்முடைய காணொலியை தொடர்ந்து பார்த்து வரும் மாணவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளோ நுணுக்கங்கள் சொல்கிறோம். ஒரு பாடத்தை எடுத்து விளக்கினாலே இன்னும் இன்னும் அடுத்தடுத்து போய்க்கினே இருக்கும். மீண்டும் அந்த ரெண்டாவது முறையை பார்க்க போகிறீங்க. சரி, குத்து ஒன்று ரெண்டு எப்படி இப்படி கட்டுறதும் தெரியக்கூடாது, அடிக்கிறதும் பிடிச்சிக்கணும். சரிங்களா? இப்போ வெளிக்கட்டு போடுறோம் பாருங்கள், ஒரு நிமிஷம். அப்படி போட்ட மூச்சுக்கு நம்ம எப்படி பல முறை பிடிக்கணும் பார்த்துறீங்களா? இப்போ இந்த மாதிரி டைமில் இப்போ நம்ம இந்த கட்டு இல்லாமல் டாப் இந்த விட இது இதுவும் ஓடிடுறோம் அரை. இப்போது இந்த அரை இப்போ வருதுன்னா அந்த கை இருந்தால் மட்டுமே அதை க கடுக்க தடுக்க முடியும். இந்த மாதிரி குத்து வரிசையில் ஏகப்பட்ட நுணுக்கங்கள் அடங்கியிருக்கிறான். எல்லாரும் குத்து வரிசை அடி வரிசை அப்படின்னு நிறைய பேர் இன்றைக்கி யூடியூப்பில் போட்டு, அதாவது விஷயமே இல்லாத பல ஆசிரியர்கள் பாடங்கள் பல காணொலிகள் போய் கொண்டு இருக்குது. உண்மை விளையாட்டு உணர்ந்து தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். நன்றி நன்றி மாணவர்களே. இது போன்ற பல நுணுக்கங்கள் குத்து வரிசையில் அடங்கியிருக்கு. நான் அளவோடு தான் வெளியிடுவேன். ஒரு நுணுக்கத்தை அப்படி சொல்லி கொடுத்துட்டோன்னா அது முடிஞ்சு போச்சு. சொல்லி கொடுக்காத வரைக்கும் அது ரகசியமான பொருளாக தெரியும். இது எதிரி பாகம், எதிரி விளையாட்டு, எதிரியை மிக விரைவாக தாக்கக்கூடியது. அந்த விளையாட்டெல்லாம் நாம் பக்குவமாக காத்து வைத்திருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலிக்கு ஆதரவு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ள. நன்றி, வணக்கம்.